அமிர்தமும் எப்படி நஞ்சோ அது போல மக்கள் சாப்பிட முடியாத உப்பு அதிகமா போச்சுன்னா, அது போல நட்பு அதிகமா இருந்துச்சுன்னா சத்தியமா நடுத்தருவுல நிக்கணும்.
ம்.
அது உண்மை, அது இல்லைன்னு சொல்ல.
ஆ.
ஏன் தெரியுங்களா? ஒரே ஒரு சேலஞ்சு வைக்கிறேன் நடுவர் அவர்களே, உண்மையிலே சொல்றேன், நட்புக்கு நாங்க எதிரி கிடையாதுங்க.
ம். ஆமா.
ஏன்னா எல்லாருமே இங்க நாங்க நட்போடு தான் இருக்கிறோம்.
ம்.
அதனால ஏதோ நான் பாகிஸ்தான்ல வந்து உறவை பத்தி பேசுற மாதிரியும் என் தம்பி இந்தியாவில இருந்து நட்பை பத்தி பேசுனதால அப்படியே எங்களை எப்படா குண்டு வச்சு காலி பண்ணலாம்னு குறுகுறுன்னு பார்க்க கூடாது.
ஆ.
எல்லா தலைப்புனா இப்ப அந்த தலைப்புல என்ன விடுங்க, அப்படியே போய் பேசுவோம்.
ஆ.
இதெல்லாம் விவாதத்துக்கு வாதம் வைக்கணும் நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா உறவு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப உண்மையிலே சொல்றேன், இந்த வணங்குற தெய்வம் தமிழ் கடவுள் உங்க முன்னாடி வந்து நடுவரே பிரபாகரனே உங்களுக்கு ஒரு வரம் தரேன், என்ன வரம் வேணும் அப்படின்னு கேளுங்கன்னு முருகப்பெருமான் கேட்டா நீங்க என்ன வரம் கேட்பீங்க?
ஆ. ஆ. ம். ஆ. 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 அடுத்த முறை பழனிமா வரும்போது கையில கொஞ்சம் பணத்தோட வந்துடணும்.
நான் பணத்தோட வரணுமா?
அது நடுவருக்கு கொடுத்துட்டு வாழ்க வளர்க அப்படின்னு சொல்லிட்டு போகணும்.
என்னைக்கு நான் பணத்தோட போய் தான் பழக்கம், பணத்தோட வரணுமா?
அந்த ஆ. ம்.
தம்பி நீ என்ன கேப்ப? நீ கொழுந்தால கேப்ப, வேணாண்டா தம்பி, சரிப்பட்டு வராது உனக்கு. ஆனா உண்மையில சொல்றேன், அதே முருகப்பெருமான் என்கிட்ட வந்து அம்மா உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்ம காண்டாயிடுவேன்.
ம். ம். ஆ, ஏன்?
அம்மா கோபத்துல இருக்க கடவுள் மேல, கடவுள் எல்லாருக்கும் நல்லது செய்த கடவுள் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் துரோகம் பண்ணி விட்டார் நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. எப்பமா அந்த கல்யாணம் நடந்தது?
துரோகம் பண்ணிட்டாருங்க.
ஆ.
என்ன ஆச்சுன்னு கேளுங்க.
என்ன ஆச்சு?
பள்ளிக்கூடம் போக முடியல, பசங்க தொல்லை பாடம் நடத்த சொல்லி.
ஏன்?
காலேஜ் போக முடியல, காளையர்கள் தொல்லை கணக்கு போட சொல்லி.
ஆ. ஆ.
இந்த கடவுள் இருக்காரு, இயற்கை எல்லாம் அழகாய் படைத்தார், கொட்டும் அருவியை எல்லாம் அழகாய் படைத்த கடவுள் என்ன மட்டும் ஏன் இவ்வளவு பேரழகாய் படைத்தார் என்று
ஆ. ஆ. உட்கார்.
உட்காரு.
ஒண்ணு சண்டை வேண்டாம், உட்காருங்க. அது வீனஸ் செல்வம் ஐயா வந்து
என்ன ஒரு அராஜகம் வேண்டாமா சார் பேசுறதுக்குன்னு?
கொஞ்சம் இல்ல இல்ல இருந்த யாரும் தப்பா நினைக்காதீங்கம்மா.
என்ன
பேசுங்க.
நடுவுல நடந்து போக முடியல.
ஆ.
நான் ஏன் இவ்வளவு அழகா பிறந்தேன்னு தெரியல.
ஆ.
பல பேரு அப்படியே இளைஞர்கள் எல்லாம் சுத்தி வட்டமிட்டுட்டு ஃப்ரெண்டுங்கிற பேருல முச்சந்துக்கு முச்சந்து உட்காந்துக்கிட்டு பாலத்துக்கு மேல உட்காந்துட்டு என்னையே சைட் அடிக்கிற மாதிரி இருக்கு நடுவர் அவர்களே.
ஆ. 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 ம்.
இவ்வளவு அழகா பிறந்துட்டு அப்பதான் அழகா சொன்னங்க.
ஆ.
எனக்குன்னே ஒரு பாட்டு பாருங்க. கண்ணு வைக்க நேரத்தில, கண்ணு வைக்க நேரத்தில காதல் கொண்டனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பனடி ஓஞ்சி போனேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போனேனடி உன்னை காணாத நேரத்தில கண்ணு மைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பனடி. பறந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல, வரம்போல நீ கிடைச்ச ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாழ்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரிய 100 ரூபாய்க்கு சில்லற போடு, சீசன் இல்ல மாம்பழமோ ஓ கண்ணத்தை பறிக்க விடு. நீ நிமிர நெல்ல குழஞ்ச அந்த நினப்புல என்ன மறந்த, கண்ணு வைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பனடி. அப்படி போக நடுவர்களே, என்ன நட்பு நட்புங்கிறீங்களே, ஒரே ஒரு அழகான பொண்ணு ரோட்ல நடந்து பாத்துங்களா வச்சுங்களேன், நடந்து போனா நட்புலாம் அப்புறம் மச்சான் எங்கடா இருக்க, இவங்க காதலி கூட தான் உட்கார்ந்துருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மச்சான் எங்கடா இருக்க அப்படிங்கும் போது இவன் சொல்லுவான், இங்க அர்ஜென்டா ஒரு வேலையில இருக்கேன்டா மச்சான் அப்படிம்பாங்க.
ஆ
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என் தம்பி அழகா ஒன்றை பதிவு செஞ்சுட்டு போனா என்ன தெரியுமா என் தம்பி வந்து சொன்னா அப்படி, அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டுடைய தங்கச்சிக்கியோ யாருக்கோ திருமணம் ஆகும் போது தாய் மாமன் உறவு இல்லை என்று சொன்னால் நண்பராக இருக்கக்கூடிய நாங்க போய் அந்த தாய் மாமன் சீரெடுத்து செய்வோம்னு ஒன்றை பதிவு செய்தார்.
ம் ஆ ஆ ம் ம் ஆமா.
நான் கேட்கிற இதே நட்புக்கு சத்தியமா நான் தர்மபுரியில இல்ல, நான் வெளியூர் ஃப்ரெண்ட்ஸே கேட்கிறேன்னு வச்சீங்களா, நட்பை பார்த்து கேட்கிறேன், ஃப்ரெண்டை நீங்க என்னன்னு சொல்லி கூப்பிடுறீங்க?
ஆ ஆ மச்சான் கூப்பிடுவாங்க.
மச்சான்னு சொல்றீங்க. ஃப்ரெண்டோட அம்மாவை என்னன்னு சொல்லி கூப்பிடுறீங்க?
அம்மா.
அம்மாங்கிறீங்க. ஃப்ரெண்டோட அப்பாவை என்னன்னு சொல்லி கூப்பிடுறீங்க?
அப்பா.
அப்பாங்கிறீங்க. ஃப்ரெண்டோட தங்கச்சி என்னன்னு சொல்லி கூப்பிடுறீங்க? தங்கச்சிங்கிறீங்க. ஃப்ரெண்டோட தங்கச்சி தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க, லவ் பண்ணாதான் ஃப்ரெண்டு.
அது அது வெளியில தங்கச்சின்னுவான்.
கேளுங்க, அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டோடைய அம்மாவை அம்மான்னு சொல்லும் பொழுது ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய அந்த நட்பை கூட உறவு என்ற ஒரு பெயரை வைத்து மச்சான் என்று அழைக்கும் போதுதான் அந்த நட்புக்கே ஒரு அழகு என்று சொன்னால் அதுதான் நடுவர்களே ஒரு உறவு.
அடா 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 உறவு.
இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பணம் இல்லை என்று சொன்னால் அவனை ஏழை என்றுதான் சொல்வார்கள். ஆனால் உறவுகள் இல்லை என்று சொன்னால் அவனை அனாதை என்று கூறுவார்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஏழையாக வாழ்ந்து விடலாங்க, அனாதையாக வாழவே முடியாது. இது அழகா ஒரு பாட்டுல சொன்னாங்க. கையளவு நெஞ்சத்தில கடல் அளவு ஆசை மச்சான், அளவு தேவையில்லை அதுதான் காதல் மச்சான். நாம நாலு பேருக்கு நன்மை செஞ்சாக்க அதுவே போதும் மச்சான். சொய் சொய் பபப சொய் சொய் பபப. இதாங்க உறவு.
சரி, ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
அந்த சொய் சொய் அப்படின்றீங்க, அதென்ன என்ன தடவுறீங்களா?
அது பேக்ரவுண்ட் மியூசிக்குங்க, அதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும்.
சரி.
ஆனா உண்மையிலே சொல்றேன் நடுவர் அவர்களே, ஐயோ சொல்ல வெக்கமா இருக்கு.
ஐயோ
வெக்கமா இருக்குங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு?
எஸ்.
நான் ஒண்ணு சொல்லிட்டா?
சொல்லுங்க.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
இன்னும் ஆகலையா?
என்ன ஆகல?
ஆயிடும் ஆயிடும்.
ஐடியா ஏதாவது இருக்கா?
யாருக்கு?
எனக்கு பொண்ணு பார்க்க.
உங்களுக்கு உங்க பொண்ணு பார்க்கதான் நான் மானம் கட்டு போய் வந்தேனே. இந்த கதையை வேற கேக்குறீங்களா?
இத நான் கேட்காமே இருந்திருக்கலாம்.
ஏங்க நீங்க வேற அவசரமா பழனியம்மாள் பொண்ணை பாருங்கன்னீங்க. நானும் போய் ஊரு ஊரா ஐயோ ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு இருந்தாலும் உறவுன்னு வேணுங்கிறாரு, மனைவின்னு ஒரு பொண்ணு வேணுங்கிறா, அப்படியே எப்படியாவது பிரபாகரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நானும் ஊரு ஊரா போய் பொண்ணு கேட்டு வெக்கம் கட்டி திரும்பி வந்த கதை தான். என்ன தெரியுமா ஆச்சு? தம்பி உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னாச்சு?
பொண்ணு பார்க்க சொன்னாரு. நல்லா கேளுங்க, ஊரா வீட்டு கதையெல்லாம் நல்லா கேட்பீங்க.
இப்ப நீங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன சிரிக்க வைக்கிறீங்க?
இல்ல நடுவர் அவர்களே, உங்க கதையை தான். பொண்ணு பார்க்க சொன்னாங்க தம்பி.
சரி.
நானும் போய் ஒரு ஊர்ல போய் ஒரு பொண்ணை பார்த்தேன். பொண்ணு பார்த்தோன்னே அவங்க கேட்டாங்க, மாப்பிள்ளை என்னம்மா பண்றாரு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மாப்பிள்ளை நல்லா வசதிங்க, மாப்பிள்ளை நல்லா பேசுவாரு, மாப்பிள்ளை கை நிறைய சம்பாதிக்கிறாரு, மாப்பிள்ளை வாயிலிருந்து ஓடுகின்ற ஒவ்வொரு தமிழ் சொல்லும் அப்படி கவிதை கவிதை மழையா கொட்டும், உங்க பொண்ணு கவிதை மழையிலே நனைய வச்சிருவாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு. அதோட பேசாம நான் வாயை மூடி இருந்திருக்கலாம். எனக்கு 7.5 நாட்டு சனி அப்பதான் நாக்குல குடி இருந்திருக்காரு.
எனக்கு
எனக்கும் இருந்திருக்கு. அவங்க சொன்னாங்க, அப்படியா, வேற ஒண்ணும் இல்ல, எதுவா இருந்தாலும் சொல்லிடுமான்னாங்க. தங்கமான மனுஷங்க, ஆனா ஒண்ணுன்னு என்னன்னாங்க, நைட் ஆனா வீட்டுல தங்க மாட்டாருன்னு. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, வேற விதமா முடிச்சிட்டு பொண்ணு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அடாங்க நைட் ஆனா வீட்டுல தங்க மாட்டாருன்னா என்ன தெரியுமா அர்த்தம், இரவெல்லாம் தமிழ் சொற்பொழிவு ஆற்ற ஒவ்வொரு கோயிலுக்கு ஆன்மீக சொற்பொழிவுக்கு போவாருங்க அப்படின்னு. ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஆன்மீக சொற்பொழிவா, அப்புறம் பாத்துக்கலான்ட்டாங்க.
அவர் அங்கேயே போச்சு. ம்
இல்லைங்க அப்புறம் பாத்துக்கலான்ட்டாங்க.
ம்
அப்புறம் தான் சொன்னேன், உங்க பொண்ணுக்கு கொடுத்து வைக்கலங்க அப்படின்னு.
ஆஹா.
ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. உண்மையிலே என் கல்யாணம் வித்தியாசமான கல்யாணம். என்ன உறவு வேணாம் வேணாங்கிறீங்களே, இப்ப நான் சொல்ற கதையை கேட்டு உறவு வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணீங்க.
ஆ ஆ ஆ ஆஹா.
நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது யார்? சொந்த அத்தை பையன். கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் எப்படி தெரியுமா இருந்தாரு?
ஆ ஆ ஆ
இந்த ஃப்ரெண்டால பல நண்பர்களால கெட்டு குட்டி செவரா போயிட்டாரு. கஷ்டப்பட்ட மனுஷ ஹான்ஸ் போட்டு தீர்த்துக்கிட்டாரு, புண்பட்ட மனுஷ புகை விட்டு போக்கிட்டாரு.
ஆ ஆ
அதாவது அவர் என்னென்ன பழக்கம் இருக்கோ எல்லா பழக்கமும் தாங்க முடியாத வேலையை தண்ணி அடிச்சு தீர்த்துக்கிட்டாரு.
ஆ
அப்படி இப்படி ஃப்ரெண்டோட கூடி கூடி நம்ம பையன் வீணா போறானே, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா நம்ம பையன் திருந்துருவான்னு முடிவு பண்ணி எங்க அத்தை ஒரு ஊர்ல போய் அவங்களுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
விடிஞ்ச 6 to 7:30 கல்யாணம்.
ஆ
நானும் அத்தை பையன் கல்யாணம் ஆச்சேன்னு ஆசையா 999 ரூபாயில ஒரு புடவைய கட்டிக்கிட்டு ஜோதிகா ரேஞ்சுக்கு போய் மண்டபத்துல முன் வரிசையில உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஆ. இங்க பாருமா,
என்ன
999 ரூபா வரைக்கும் நல்லது. சரி, அப்புறம் ஜோதிகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, இங்கெல்லாம் பேதி வந்து அங்கங்க எல்லாம்.
ஏங்க ஒண்ணு தெரியுமா, சூர்யாவுக்கு ஜோடியா நடிக்க கூப்பிட்டதே முத முதல்ல என்னதான்.
ச்சே.
நான் தான் கால் ஷீட் இல்லன்ட்டேன்.
ம்.
அப்புறம் என்ன உனக்கு?
இல்ல வேண்டாம், நாம என்னதான் பண்ணாலும் அது நடக்கிறது நடந்துதான் தீரும்.
அப்புறம் ஒரே வார்த்தை சொன்னேன், என்ன அவர் கூட நடிக்க வச்சீங்கன்னா அவர் மார்க்கெட்ல தான் பூ விக்கணும் பாத்துக்கங்கன்ட்டேன். அதோட விட்டுட்டாங்க. அப்படி அப்படி ஜோதியா ரேஞ்சுக்கு ஜோதிச்சுட்டு போய் உட்கார்ந்துருந்தேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு அழைக்க போயிருக்காங்க போல. அங்க எல்லாரும் மண்டபத்துல பேசிக்கிறாங்க.
ம்.
என்னன்னே தெரியலடி, கல்யாணம் நின்னு போச்சான்,
ஆ ஆ
மாப்பிள்ளை தண்ணி அடிக்கிறானா, போயில போடுறானா,
ஆ ஆ
குடிச்சு குடிச்சு வீணா போறானா, நம்ம பொண்ணை கொடுத்து வாழ்க்கையை கெடுக்க கூடாது, பொண்ணை அனுப்பலடி, தெரியுமாடி உனக்கு, கல்யாணம் என்ன போச்சு, கல்யாணம் என்ன போச்சு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
நான் நினைச்சேன், எப்படி கல்யாணம் நிற்கும், சொந்த பந்த வருகை தந்து இருக்க, உற்றார் உறவினர் சூழ்ந்து இருக்க, எப்படி கல்யாணம் நிக்கணும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே எங்க அத்தை அங்க இருந்து ஒடியாந்து என் கைய பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு வந்தாங்க.
ம் ம்.
உடனே சின்ன மாமியார் சொன்னாங்க, இங்க பா நிப்பாட்டு, என்னதான் அவசர கல்யாணமா இருந்தாலும் பொண்ணை முறைப்படி அழைக்கணுங்கிற ஒரு சாஸ்திரம் இருக்கு.
ஆமா.
அந்த முறைப்படிதான் பொண்ணை அழைக்கணும்.
ம்.
6 to 7 கல்யாணம் பரவாயில்ல போகட்டும், 10 to 11 வச்சுக்கலாம், பொண்ணை முறைப்படி அழையன்னாங்க. அங்கெல்லாம் என்ன பழக்கம்னா, பெண்கள் அந்த மணப்பெண் கையில நிறமரக்கா கொடுத்து காமாட்சி விளக்க ஏத்தி வலது காலை எடுத்து வச்சு வர சொன்னாங்க மண்டபத்திலே.
ம். ம். ஆ. ஆ.
எனக்கு அங்கதான் ஒரு டவுட்டு, வலது காலா வலது காலா அப்படிப்பட்ட காலே நம்ம கிட்ட இல்லையா, என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
வலது காலை எடுத்து வைக்கிறதுல. ஆ. ஆ.
அங்க இருந்த ஒரு வயசான அப்பத்தா சொல்லுச்சு, சோத்து காலை எடுத்து வச்சு வாழ்ந்தது.
சோத்து காலை.
சோத்து காலா அப்படியேப்பட்ட காலம் நம்மகிட்ட இல்லையே, என்னடா பண்றதுன்னு யோசிச்சேன்.
ஆ. ம்.
அங்க இருக்கிற அந்த நட்பு தான் இப்ப உதவி செஞ்சது. அதான் சொல்ல வர நட்பு சொல்லுச்சு, இங்க பாரு ரைட் லெஃப்ட்னுது.
ஆ.
ஓ இதுதான் இதுதான் அப்படின்ட்டு இப்படி எடுத்து தாங்க வைக்க போனேன்.
ஆ.
என் சின்ன மாமியா சும்மா இருக்கலாம்ல, நீ எந்த காலை வச்சாலும் குடும்பம் விளங்க போறது இல்ல, நீ ஏதாவது ஒரு காலை வச்சு உள்ள வாயான் அப்படின்னுது.
ம். ஆ. ஆ. அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க.
பார்த்தேன் சரின்ட்டு அப்படி வலது காலை கையில நிறமரக்காவை ஏந்தி அப்படி வலது காலை வச்சு, வாராயோ தோழி வாராயோ மனபந்தல் காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ மனபந்தல் காண வாராயோ அப்படின்னு பாட்டு ஓடிச்சா.
ஆ. ம்.
நான் ஃபுட்பால் பிளேயர் ஆச்சா.
ஆ.
அப்படி வலது காலை எடுத்துட்டு போகும்பொழுது அங்க நெல்லை குமிச்சு வச்சு என் காலை அழாத எத்தி விடணுமா.
ஆ. ம். ஆ.
அந்த நெல்லெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டும் போய் கிடக்கும் பொழுது அது போல மகாலட்சுமி நானு வீட்டுக்கு வர மகாலட்சுமி வலது காலை எடுத்து வைக்கிற நேரம் நம்ம வயல்வெளியெல்லாம் நெல்லு செழிப்பா விளைஞ்சி இது போல நிறைய இருக்கும்னு ஐதீகமா.
ஆ. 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 ஆ.
அதனால என் வலது காலால அதை எத்தி விட சொன்னாங்க.
ஆ.
நான் யாரு? Football player. என் தம்பி பிடிச்சிட்டான் பாருங்க, Football player.
ஆமா. ஆ. ஆ.
அப்படி நிறமரக்கா எடுத்துக்கிட்டு ஒரே எத்த எத்துல கையில இருந்த நிறமரக்கா கரெக்டா என் சின்ன மாமியா மண்டையில பட்டு
ஆ. ஆ. ஆ.
ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு.
அடா அடா. ஆ.
அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், don't worry அத்தை, கவலைப்படாதீங்க, இதுக்கு பேரு தான் ரத்த உறவுன்னு.
ஆ. ஆ. ம்.
அப்படி கல்யாணம் ஆச்சு.
ஆ. ஆ.
கல்யாணம் ஆச்சு. அண்ணன் யூடியூப் அண்ணன் ஏதாவது யூடியூப் சைக்கிள் டிப்பு டயர் டிப்புலாம் போட்டு என் வாழ்க்கையை பஞ்சராக்கிடாதீங்க அண்ணன். சொல்ல போற செய்தியை கட் பண்ணிடணும். இந்த ஊர்ல இருந்து உண்மையை நான் சொல்றேன், அதை கட் பண்ணிடுங்க. அப்படி தாலி கட்டுறதுக்கு கொண்டாந்து என் மாமியா உட்கார வச்சது பாருங்க.
ம்.